சில பேரில் பார்த்தீங்கன்னா வீ வீட்டில் வந்து ரெகுலேட்டர்ஸ் வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கும். ஸோ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வந்து இது மோசமாயிடுச்சு, நம்ம அமேசானில் வாங்கிடலாம், இல்லைனா வேறு ஏதாவது ஸ்டோர்ஸில் போயிட்டு வாங்கிடலாம், ஆன்லைனில் வாங்கிடலாம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தப்பு. எப்போவுமே நீங்கள் வந்து உங்கள் ஏஜென்சிலேருந்து தான் ரெகுலேட்டர் வாங்கணும். அதுதான் ஒரிஜினல் டெஸ்டட், ப்ராப்பராக டெஸ்ட் பண்ண ஒரு ரெகுலேட்டர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மார்க்கெட்டில் இருக்கிற ஸ்டோர்ஸ்லேருந்து அங்கேருந்தெல்லாம் ஒன்றும் வாங்கவே வேண்டாம். நீங்கள் உங்கள் உங்கள் பழைய ரெகுலேட்டர் கொடுத்துட்டு புது ரெகுலேட்டரே நீங்கள் வந்து உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்டேருந்து வாங்கிடலாம். அதில் ஏதாவது சார்ஜஸ் இருந்தால் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. சில டைமில் வந்து வாரண்டியில் இருந்துச்சுன்னா அது வாரண்டிலேயே அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ எப்போவுமே out side third party regulators வாங்காதீங்க. எப்போவுமே ஒரிஜினல் இந்தியன் பாரத் ஒரு ஹெச்பி ரெகுலேட்டர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். தேர்ட் பார்ட்டி ரெகுலேட்டர்ஸ் வந்து தயவுசெய்து யூஸே பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து சேஃப்டியே கிடையாது. இப்போ தேர்ட் பார்ட்டி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, ஏன்னா குறிப்பிட்ட கம்பெனிஸ் மட்டும்தான் இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பாட்டா ஷூஸ் வாங்குகிறோம். ஏன் நம்ம வந்து பாட்டா ஷூஸ் தான் வாங்குகிறோன்னா அது ஒரு குவாலிட்டி இருக்குது. அதில் பாட்டா ஷூஸில் என்ன மாடல் இருக்கோ அது நீங்கள் வந்து வேற ஒரு கம்பெனியும் கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து பத்து நாள்லேயே அது போயிடும். ஸோ அதே மாதிரி தான் நம்மக்கிட்டேயும் ரெகுலேட்டர்ஸ் எல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு ஐஎஸ்ஐ மார்க்கோட போட்டு தான் அவங்க அதோட ரெப்ளிகா தான் இவங்க வந்து ஆன்லைன்லேயும் ஸ்டோர்ஸ்லேயும் விற்கிறாங்க. அது தயவுசெய்து அதை யூஸ் பண்ணாதீங்க. அதோட மெட்டீரியல் வந்து கொஞ்சம் நான் இப்போ ஆயில் கம்பெனியில் யூஸ் பண்ணுற மாதிரி மெட்டீரியல் இல்லாமல் கொஞ்சம் லைட் மெட்டீரியலில் தான் அவங்க அலுமினியம்லேயும் இதில் பண்ணுவாங்க. அது அதுக்கு பதிலாக நீங்கள் எப்போவுமே சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக தயவுசெய்து நீங்கள் வந்து பெட்ரோலியம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டேருந்து தான் வாங்குறது தான் பெட்டர். இப்போ சிலிண்டர்லாம் வந்து சில பேருக்கு வீட்டுக்கு போகும்போது பியூட்டிஃபுல்லாக இல்லை, பெயிண்ட் இல்லை, இல்லைன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மேலே துணி போட்டு வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அதை பியூட்டிஃபை பண்ணுறது வேறு ஏதாவது ஃபேன்சி ஏதாவது கவர் போட்டு அது கவர் அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது, தப்பு. ஏன்னா அது வந்து எதை இன்கேஸ் ஆஃப் எதுவும் ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுச்சு, ஃபயர் நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுலேருந்து ஏதாவது நம்ம சைட்லேருந்து ஏதாவது கீழே அது மேலே விழுந்துச்சுன்னா ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஸோ எப்போவுமே வந்து ஒரு ஐசோலேட்டட் ஏரியாவில் சிலிண்டர் வைக்கிறது தான் பெஸ்ட்டு. எப்போவுமே சில ட சில வீட்டில் வந்து ஷெல்ஃபுக்கு கீழே அந்த மாதிரி ஒரு ஷெல்ஃபெல்லாம் வச்சுட்டு அது கீழே வந்து அந்த சிலிண்டரை வந்து தள்ளி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அது வந்து ஒன் ஆஃப் the best. ஆனால் அங்கே வைக்கும்போது burning items, paper, wood pieces இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது வந்து நல்ல இது இல்லை. எப்போவுமே க்ளீனாக சுத்தமாக இருக்கிற இடத்துல தான் வைக்கணும். சில வீட்டிலலாம் வந்து ஃபுட்டு பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் அதுக்கு மேலே விழுது, அதெல்லாம் வந்து தப்பு. ஏன்னா அந்த பார்ட்டிகிள்ஸ் உள்ளே போன அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற ஏதாவது தோல்கள் எல்லாமே இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து அதுக்குள்ளே அகாமடேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது டர்ட் ஆகி அதுக்கப்புறம் அதுவும் லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எப்போவுமே வந்து நம்ம வந்து சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக எப்போவுமே அந்த சிலிண்டர் வந்து இதர் கிச்சனுக்கு கீழே இல்லைன்னா வெளியில் சில பேர் வைப்ப வைப்பாங்க. அதில் உரம் எல்லாம் போடவே கூடாது. ஏன்னா அதில் வந்து எல்லாமே பேர்னிங் எலிமெண்ட்ஸ். ஸோ அதனால் சிலிண்டர் எப்படி வருதோ அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த ஷெல்ஃபு கீழேயோ எங்கேயாவது வச்சுருங்க.